கேரளாவில் குடும்ப பிரச்சினை காரணமாக மருமகனை குடும்பத்துடன் தாக்கிய மாமனார் மாமியார் மனைவி உருட்டுக்கட்டையினால் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் மருமகன் பலத்த காயமடைந்துள்ளார். மனைவியின் குடும்பத்தினர் கும்பலாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திருமணம் முடிந்த காலத்திலிருந்தே கணவர் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த சண்டையின் போது மனைவி கோபம் கொண்டு தனது தந்தை வீட்டிற்கு செல்வதாக இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு வழக்கம் போல கணவன் மனைவிக்கும் சண்டை நடந்த நிலையில் மனைவி கோபம் கொண்டு தனது 6 வயது குழந்தையுடன் தனது தந்தையின் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில் நேற்று பக்ரீத் பண்டிகை என்பதால் கணவன் தனது குழந்தைக்கு புதிய உடைகள் மற்றும் பலகாரம் ஆகியவற்றை வாங்கிக் கொண்டு மனைவியை பார்க்க சென்றபோது அவர் வருவதை அறிந்த மொய்தீன் சஃபியா தம்பதியினரின் மற்றும் ரபினா ஆகியோர் இணைந்து உருட்டுக்கட்டையினால் சுலைமானை சரமாரியாக தாக்கத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் அவர் இறந்து விடுவார் என எண்ணிய அந்த பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சுலைமானை மீட்டு திருச்சூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் சுலைமானின் கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. உடல் முழுவதும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சோலக்கரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பெரும் பேச்சு பொருளாகியுள்ளது.